சிறிய படகு போல் மிதந்து சென்ற அந்த பெட்டி கடலில் பல நாட்கள் பயணித்து கடைசியில் ஒரு அடர்ந்த காட்டின் கடற்கரையில் ஒதுங்கியது. அங்கே பாண்டர் பழங்குடி என்ற ஒரு அமைதியான இனத்தவர் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் அந்த சிறுவனைக் கண்டெடுத்து அவனை காப்பாற்றினர். சிறுவன் கிறிஸ்டோபர் வாக்கர் தனது தந்தையையும் நண்பர்களையும் இழந்த துக்கத்தில் இருந்தான். அவனது மனதில் வஞ்சம், வலி, கோபம் என அனைத்தும் கலந்த உணர்வுகள் கொந்தளித்தன. ஒரு நாள் தனது தந்தையின் மண்டை ஓடு கரை ஒதுங்குவதைக் கண்ட சிறுவன் அதை எடுத்து தனது கையில் பிடித்தான். அப்போது அவனுக்குள் ஒரு பேராவல் எழுந்தது. தனது தந்தையின் தலைமாட்டில் கைகளை வைத்து, நான் ஒரு சபதம் செய்கிறேன். எனது வாழ்நாள் முழுவதும் இந்த கடற்கொள்ளையர்களையும் வன்முறை, பேராசை போன்ற தீமைகளையும் அழிப்பேன். என் மகன்களும் அவர்களின் மகன்களும் இந்த சத்தியத்தை கடைபிடிப்பார்கள் என்று அவன் உறுதியாக சபதம் செய்தான். பாண்டர் பழங்குடியினர் அவனது உறுதிமொழியை பார்த்து பிரமித்தனர். அவர்கள் அவனை தங்கள் இனத்தின் தலைவனாக ஏற்றுக்கொண்டனர். அவர்களின் பழங்கால நம்பிக்கையின்படி தீய சக்திகளை அழிக்கும் ஒரு ஆவி, அதாவது நடக்கும் ஆவி என்று ஒன்று இருப்பதாகவும் அது எப்போதும் இறக்காது என்றும் நம்பினர். அந்த ஆவியும் அடையாளத்தைப் போலவே அவர்கள் ஒரு நீல நிற முகமூடியும் இறுக்கமான உடையும் சிறுவனுக்கு அளித்தனர். அவனது வலது கையில் ஒரு சக்தி வாய்ந்த மோதிரத்தை அணிவித்தனர். அந்த மோதிரம் பாண்டர் பழங்குடியினரின் காவல் தெய்வத்தின் உருவத்தை கொண்டிருந்தது. அந்த நொடியிலிருந்து கிறிஸ்டோபர் வாக்கர் ஒரு புதிய அடையாளத்தை பெற்றான். ஊதா நிற உடையும் கரிய முகமூடியும் அணிந்து அவன் ஒரு இரக்கமற்ற போர்வீரனாக மாறினான்.